மற்றும் இந்த விழாவில் தேசிய மருத்துவ தினத்திலே விருது உங்களுக்கு வந்து உரிய மரியாதை கொடுக்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் ஆகும் இதே கலையரங்கத்திலே நமது தமிழக தேசிய தினத்திலே கலந்து கொண்டு அனைவருக்கும் வந்து அந்த தேசிய மருத்துவ தினத்திலே விருதுகள் வழங்கி சிறப்பித்தார்கள். தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மேலும் வந்து இந்த எப்போதுமாக இந்த திட்டத்தை வந்து பெருமாக வரவேற்பு பெற்றுள்ளது. வரவேற்பு பெற்றதுள்ளாக அமெரிக்காவுக்கு சென்று இந்த சிறப்பான மக்களை தேடி மருத்துவத்தினுடைய வந்து இந்த அமெரிக்க வாழ் தமிழர்கள் அண்ட் ஹார்வர்ட் ஸ்கூல் ரெண்டு ஸ்டாண்டர்ட் யூனிவர்சிட்டியிலிருந்து இவர் சிறப்புரையாற்றி இருக்கிறார்கள்.
மாணவர்களே, மாணவிகளே, உங்க அனைவருக்கும் நான் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல இன்றைக்கு உலக, அதாவது தேசிய
பிரதிநிதிகள், தமிழ்நாடு மருத்துவர்கள் அலுவலர் சங்கத்தின் பிரதிநிதியாக வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் சுந்தரேசன் அவர்களே.
Education and research are as follows. Professor Doctor E. Keran
Sir, sir, look here. Sir, look here. Sir, இங்க பாருங்க. Thank you. Sir.
Services rendered during his tenure as the head of the Department of Pathology at Tirunelveli Medical College.
Sir. Ma'am, ma'am, look here. Thank you. Ma'am, look here, look here.